இந்த பிராந்திய போர் யார் யாருக்கு வரணும்? ஈரானை மையமாக வச்சு சவுதி அரேபியா அண்டு UAE. சவுதியோட பலத்தையும் UAE பலத்தையும் கம்பேர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மலைக்கும் ஒரு மடுவுக்குமான வித்தியாசம் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுறதுக்கு காரணம் தெரியுமில்ல, நீ ஒழுங்காக இருங்கடா, ஏன்னா வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே பூரா வந்து ஈரானுக்கு எதிராக காய் நகர்த்துவாங்க.
ஈரான் வந்து அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த, சுமூக பேச்சுவார்த்தைக்கு ட்ரம்ப் இறங்கி வருவதற்கு அந்த நிபந்தனைகளை சமரசம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அப்புறம் அணு ஆயுதம் என்ரிச்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், தேவைப்பட்டால் தயாரிப்போம், அதை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடாது. ஆனால் ஏற்கனவே ஆயுதம் தயாரித்து வச்சுருக்காங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஈரான் அமெரிக்கா இடையிலான அந்த போர் எப்போது வேண்டாலும் வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இப்போ இந்த நிலையில கமேனி அவர்கள் ஒரு பிராந்திய போராக வெடிக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று ட்விட்டர் தளத்தில் வெளியிடுறாரு. உடனடியாக ஏதோ அணு ஆயுதங்களுக்கான விஷயங்களை ஒரு ஆட்கள் குவிக்கப்படுற மாதிரிலாம் சொல்லப்படுறாங்க. இப்போ ஈரான் அமெரிக்காவுடைய நிலை எப்படி இருக்கு?
போர் வெடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். போர் அங்கே தொட்டால் மொத்த உலகமும் அவுட்டு அப்படிங்கிற இடம் தான். ஏன்னா இது வந்து ஒரு காட்டை பற்ற வைக்கிறதுக்கு ஒரு குச்சி போதுன்ற மாதிரி தான் அது. ஸோ இதை மிரட்டுறாங்க. என்ன அப்படின்னா ஏற்கனவே சொன்னதான், அமெரிக்காவோட பொருளாதார பிரச்சனை, அதை வந்து சைனா வந்து தட்டி பார்க்க முடியல. சைனா வந்து வளர்ந்து நிற்கிறாங்க. சைனாவை அடிக்கணும்னா அவன் கூட இருக்கிற ஆட்கள் எல்லாம் அடிக்கணும். எப்பவுமே நம்ம தமிழ் சினிமாவில் என்ன சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஹீரோ வந்து பழி வாங்குறதுக்கு வந்து அம்மாவை கடத்துவான், தங்கச்சியை கடத்துவான், தம்பியை வந்து கடத்திட்டு போவான், அடிப்பான், செய்வான். அவனை ஹீரோ வந்து தொட முடியாது, ஏன்னா அவன் பலசாலியாக இருப்பான். அப்படிங்கிறனால இப்போ வந்து சைனா வந்து பலசாலியாக இருக்கான். சைனா கூட சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க ரஷ்யாவை அடிக்கணும். அதுக்காக உக்ரைன்ற பேரில் நேட்டோ 28 நாடுகள் எல்லாம் சேர்ந்து மொத்தத்துக்கு கொடுத்தாங்க. 3.5 வருஷமாக போய்கிட்டு இருக்கு. ரஷ்யா வந்து அடிக்க முடியல. அவன்கிட்ட என்னதான் இருக்குது என்னதான் இல்லை அப்படின்னு வெளியில் உண்மையில் இன்னும் தெரியல. ஓகே, அங்கே பார்த்தா மொசாடு உளவாளி அவ்வளோ பேர் இருக்காங்க இன்னும். ஆனாலும் இன்னும் என்ன இருக்குது என்னன்னு அவங்களாலே வந்து கணிக்க முடியலை. ஸோ இருந்துகிட்டே இருக்கான் வந்து. நேராக நார்மலாக ஒரு ரஷ்யா வந்து ஒரு மாதிரி சரியில்லாமல் இருந்துருந்துச்சுன்னா ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே ரஷ்யாவை சோழி முடிச்சிருப்பாங்க. ஆனால் ரஷ்யா வந்து இன்னும் வளர்ந்து நிற்கிது, முன்னோட இப்போ வளர்ந்து நிற்கிது. அப்படிங்கும்போது சைனா அவன்கிட்ட வந்து பெட்ரோல் குரூட் ஆயில் வாங்குறதை தடுக்க முடியலை. அப்போ வேற வாங்குறது யார்? இந்த பக்கம் வந்து ஈரான். ஈரானுக்கு 45 வருஷமாக ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். தடை போட்டதுக்கு அப்புறமும் சைனாவுக்கு தேவைப்படுது, அவன்கிட்ட நிறையா வாங்குறான். சைனாவோட பொருட்களை வந்து இங்கே நிறையா கொடுக்குறான். நீ வந்து dollar between dollar and Iranian riyal, அதுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் அது வந்து 14.5 லட்சம் ரியால் அப்படின்னு இப்போ இருக்குது. என்னத்தை கொண்டு வந்தாலும் அவனை ஒன்றுமே செய்ய முடியலையே. ஏன்னா இவன் வளர்ந்து நிற்கிறான், இவன் சப்போர்ட்டில் இவன் ஈரான் இருக்கான் அப்படிங்கிற இடத்துல இன்னொரு இது வந்து வெனிசுலா வந்து அதிபரை கடத்தியாச்சு, அவன் கைப்பற்றிக்காச்சு. இந்தியாட்ட வந்து இதுக்கு முன்னாடி நேரடியாக வாங்கினேன், இப்போ நீ வெனிசுலா நேரடியாக வாங்கல, அது பணத்தை ஏன்ட்ட கொடு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து ஓகே சூப்பர் அப்படின்னு இந்தியாவும் சொல்லுது. அப்படி அதை வந்து அரசியல், அதை வந்து அந்த விமர்சனத்துக்கு போகலை. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னா, ஈரானை ஒன்றும் செய்ய முடியல, அவனை செஞ்ச மாதிரி இங்கே செய்யணும். ஈரானை இறுக்கி பிடிச்சாச்சுன்னா சைனா காலி, அதுக்கப்புறம் ரஷ்யாவும் காலி அப்படின்னு நிலைமையில ஈரானை ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ என்னாச்சுன்னா, ஈரான்ட்டு எவ்வளோதான் ஆயுதங்கள் இருக்குது, அது சைனா அதாவது ரஷ்யாட்ட என்னதான் பொருளாதார ஆயுதங்கள் இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா. இப்போ ஈரான்ட்டு என்னதான் ஆயுதம் இருக்குது அப்படின்னா, அவன் சொந்த ஆயுதம் மக்களுக்கு சோறு போடாமல் இதை வந்து எப்படி கம்பேர், என்ன மாதிரி இது கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஊருக்காரங்க இது வந்து 80-90களில் நம்ம ஊர்லேருந்து சவுதி அரேபியா துபாய்க்கு வேலைக்கு போவாங்க. அவங்க வந்து வாயை கட்டி வயிற்றை கட்டி அங்கே ஒழுங்காக சாப்பிடாம ஒரு குப்பூஸ் ரொட்டி இது அப்புறம் இது பரோட்டா வந்து டீயில் முக்கி தின்னுட்டு அப்படி வந்து அங்கே உழைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தா வீடு வந்து அழகழகாக வீடு கட்டி இது கட்டி அங்கேயே சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. அது மாதிரி ஈரான் என்ன பண்ணால் மக்களுக்கு ஒழுங்காக சோத்த போடலை, மக்கள் வந்து வறுமையில இருக்காங்க.
ம்
ஆனால் வர்ற காசு இருக்கு இல்லையா, அதை பூரா வந்து வெப்பன் டெவலப்மெண்ட்டுக்கே இந்த ரீஜனில் நம்ம கையில் நம்ம பலசாலியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒழிக்க மாட்டான், இல்லைன்னு நம்மளை எப்பயும் ஒழிச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து உள்நாட்டிலே துரோகிகள் இருக்காங்க. அப்புறம் உள்நாட்டு ஈரானியர்களே வந்து மொசாடு உளவாளிகளாகவும் சிஏ உளவாளிகளாகவும் M16 உளவாளிகளும் அங்கே இருக்காங்க. அப்போ இவன் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுல வந்து வெப்பன் டெவலப்மெண்ட்டு, அது போக இவன் உளவாளி, இவன் தப்பாக இருக்கான், நான் அரசுக்கு எதிராக இருக்கான்னா தயவுதாட்சணியே கிடையாது.
ம்
உடனே தூக்கில் போகிறது போன்றது எல்லாம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க அங்கே.
இல்லை, இப்போ இந்த பிராந்திய போருக்கான சூழல் இருக்குன்றாங்களே, இதோடைய பின்னணி என்ன?
அதான் இந்த மாதிரி வந்துருச்சா. இப்போ வந்து அமெரிக்கா ஈரான் போருக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, அது ஒரு சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சா. இப்போ இந்த பிராந்திய போர் சொல்கிறாங்க இல்லையா, பிராந்திய போருக்கு இன்னும் வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? பிராந்திய போர்னா யார் யாருக்கு போர் வரணும்? ஈரானை மையமாக வச்சு ஈரானுக்கு எதிராக இருக்கிறது சவுதி அரேபியா, ஈரானுக்கு எதிராக இருக்கிறது இஸ்ரேல்.
ம்
இஸ்ரேல் வந்து இப்போ பேச்சு மூச்சு காட்டாமல் அந்த பக்கம் காசாவையும் பாலஸ்தீனத்தையும் அப்புறம் வந்து சவுத் லெபனானையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்பப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதான் முடியும் இப்போது. அதனால் இந்த பிராந்திய போரில் வந்து இஸ்ரேல் இல்லை. இஸ்ரேல் அடித்தா அமெரிக்கா வருவான்.
ம்
அதனால் அந்த அமெரிக்கா போருங்கிறது அமெரிக்கா இஸ்லாம் வேறு வேறு இல்லை. இப்போ பிராந்திய போர்னா வேறு யாரை சொல்கிறீங்க? இங்கே வந்து சவுதி அரேபியா எதிரி. ஆனால் சவுதி அரேபியா அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணுறதை விட ஈரானை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து இங்கே ஷியா சன்னி முஸ்லீம் பிரச்சனை எல்லாம் வந்து மாறி போய் இந்த பிராந்தியத்தில் இந்த ரீஜனில் வந்து சவுதி அரேபியா அண்டு UAE அப்படிங்கிற கான்ஃப்ளிக்ட் ரொம்ப பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு. அது ஏற்கனவே ஏமனில் வச்சு பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் UAE வந்து அவங்களோட கப்பல் இதெல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணாங்க. ஏன்னா கப்பல் முழுக்க 2 கப்பல் முழுக்க ஆயுதங்கள் இருந்துச்சு. அதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ம்
எஸ்டிசின்னு ஒரு குரூப் இதெல்லாம் பேசியிருக்கோம்.
ம்
பிஎல்சிங்கிறது வந்து சவுதி அரேபியா கொடுக்குது. பிஎல்சிங்கிறது பிரசிடென்ஷியல் லீக். இது எஸ்டிசிங்கிறது வந்து சதர்ன் டெரரிஸ்ட் லீக், அது கவுன்சில்.
ம்
அவங்க வந்து பிஎல்சிங்கிறது கவர்மெண்ட்டு, இவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறவங்க. கவர்மெண்ட்டுக்கு வந்து சவுதி இப்போ பணம் கொடுக்கு, ஃபண்டு கொடுக்குது. கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு UAE பணம் இது ஃபண்டு கொடுக்குறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரே வார் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஏமனில் இருக்கிற அந்த போர்ட்டு, அந்த வளங்கள், இது எல்லாத்தையும் சவுதி வந்து கைப்பற்றி வைக்கிறதா இல்லை UAE வைக்கிறதா? இதுக்கு முன்னாடி எல்லாம் UAE வந்து பேச்சு எங்கேயுமே கிடையாது. யூஏஇனால நிறைய பேருக்கு தெரியாது.
ம்
துபாய் அப்படின்னா தெரியும், அபுதாபினா கூட தெரியாது, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
இன்றைக்கி யூஏஇங்கிறது எல்லா இடத்துலையும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. காரணம் அந்த வளம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு வளர்றது. சவுதி அரேபியா முன்னை விட இப்போ என்னன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இப்போ என்ன அப்படின்னா அடுத்து வந்து இந்த மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் இல்லை அதுக்கான தேவை குறைஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம வந்து இப்போ பிரச்சனை ஆயிருமேங்கிறதுக்காக நிறைய விதிகள்லாம் தளர்த்தி எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ ரீஜனல் வார் அப்படின்னா யார் யாருக்கு வரலாம் அப்படின்னா சவுதிக்கும் யுஏஇக்கும் ரீஜனல் வார் வரலாம். ஆமாம், ஆனால் நீங்கள் சவுதியோட பலத்தையும் UAE பலத்தையும் கம்பேர் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மலைக்கும் ஒரு மடுவுக்குமான வித்தியாசம் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஏன்னா துபாயோட கட்டமைப்பு ஒரு பேஸ்லெஸ் கட்டமைப்பு. ஒரே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே வந்து ஒரு இன்வெஸ்டர், டூரிஸ்டர், சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, அப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க எக்கச்சக்கமாக, எல்லாம் வந்து பறந்து ஓடிடுவாங்க.
டூரிசம் அப்படிங்கிறது.
அப்புறம் அங்கே வந்து ஆளே போகாத ஊருக்கு எங்கே டீ ஆத்துறது? அப்போ துபாய் வந்து அபுதாபியில் துபாய் வந்து மேஜர் இன்கம்.
ம்
ஏன்னா இங்கே வந்து ஒருத்தன் வந்து இந்த ரீஜனில் வந்து ஏதாவது பணம் இருக்குது, அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் சவுதியில் பண்ணுறதா இங்கே பண்ணுறாங்க பார்த்தா துபாயில் நிறையா பண்ணுறாங்க. ஓகே, அந்த பணம் எல்லாம் வந்து என்ன ஆகும், அடுத்தடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதெல்லாம் வந்து பறந்து ஓடி போயிடுவாங்க. இங்கே வந்து சேஃப்டி இல்லை. என்னென்னா துபாய் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறாங்க? நம்ம பணத்துக்கு செக்யூரிட்டி இருக்குது, நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்குது, என்ன வேணாலும் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அந்த நாட்டுக்குள்ளே கிரைம் பண்ண முடியாத ஒழிய வெளியில் என்ன வேணாலும் கிரைம் பண்ணிவிட்டு கொள்ளையடிச்சிட்டு இந்த நாட்டில் சுகமாக இருக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் போக இந்த டேக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப இப்போ இருக்குது, பட் ரொம்ப ரொம்ப குறைவு. முன்னாடி வந்து டேக்ஸ் ஃப்ரீ, இப்போ டேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப மைனர்.
ம்
இப்போ நமக்கு வந்து உதாரணத்துக்கு நம்ம தமிழ் படத்தில் இருக்க நடிக்கிற நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து துபாயில் செட்டில் ஆகுறாங்க.
ம்
காரணம் என்னென்னா இப்போ நம்ம ஊரில் வந்து இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பிளாக்கு எவ்வளோ ஒயிட், இந்த பிளாக்கை வந்து எப்படி ஒயிட்டாக மாற்றுறது, யார்கிட்ட கொடுத்து மாற்றுறது அப்படின்னு. 100 கோடி ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்களேன், அதில் 50 கோடி ரூபா அக்கௌண்ட்டில் வருது, 50 கோடி ரூபா பிளாக்கில் வருது. இந்த பிளாக் வந்து எங்கே மாற்றுறது, எப்படி மாற்றுறது? வெளியில் வந்து கம்பெனி ஆரம்பித்து மாற்றினா உனக்கு அது வந்து பெரிய அளவுக்கு இஷ்யூவாக வந்துட்டு இருக்கனால நான் துபாயில் இருக்கேன், எனக்கு பணத்தை துபாயில் கொடுத்துரு. ஓகே, துபாயில் சம்பாதிச்சு இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் அதுக்கு வந்து இது டேக்ஸ் கிடையாது. அப்படிங்கும்போது இப்போது அஜித் அங்கே, சிம்பு அங்கே, ஏஆர் ரஹ்மான் அங்கே, இப்போ அப்புறம் வந்து யுவன் சங்கர் ராஜா, இப்போ வந்து சிவகார்த்திகேயன், அப்புறம் மாதவன் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே வந்து அங்கே வீடு வாங்கி, ஏன்னா சொந்த வீடு வாங்கலாம், அங்கே வீடு வாங்கி அங்கே ரெசிடென்சியல், இப்போ என்ன ரெசிடென்ஸ் அங்கே வந்து அக்கௌண்ட் இது இருக்குது, எனக்கு பணம் சம்பளம் கொடுக்குறத நீங்கள் 50 கோடி சம்பளம்னு வச்சுங்களேன், எனக்கு 45 கோடி துபாயில் கொடுத்துருங்க. அப்போ அதுக்கு வந்து வேறு வழியெல்லாம் இங்கே இருக்குது. அங்கே வந்து கொடுத்தோன்னா அதை வந்து எனக்கு அக்கௌண்ட் அக்ரிமெண்ட்லாம் போட்டு அங்கே வந்து கொடுத்துட்றாங்களா. அப்போ என்னென்னா எல்லாத்துக்கும் அது சௌரியமாக இருக்குது. இந்த சௌரியங்கள் எது வரைக்கும் தெரியுமா? ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இஷ்யூ வந்துருச்சு அப்படின்னா துபாய் தாங்காது. அப்போ நமக்கு சேஃப்டி இல்லைன்னு எல்லாம் ஓடி வந்துருவாங்க. நமக்கு நம்ம ஊர் தான் இப்போ சூப்பர், நம்ம வரி கூட கட்டி முடிச்சிருவோம், இங்கே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு இங்கே வந்துருவாங்க. அப்போ துபாய் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பேஸ்மெண்ட்டாக வீக்காக இருக்குது துபாய். அபுதாபி வந்து மச் பெட்டர். என்னென்னா அங்கே ஆயில் நிறையா இருக்குது. ஆனால் அந்த ஆயில் வந்து இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணாங்கன்னா அபுதாபி மொத்தத்துக்கு அவுட்டு. ஓகே, ஓமான் வந்து பிரச்சனை, அந்த சைடில் இடம் இருக்குது. நீங்கள் வந்து அந்த மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மேப்பில் நமக்கு இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ் உள்ளே வந்து அந்த இது போகுது பார்த்தீங்க இல்லையா, அந்த பெர்ஷன் இது போகுது பார்த்தீங்களா, இல்லை ஒரு சைடில் ஈரானு, இன்னொரு சைடில் UAE, Qatar இதில் இருக்கா. கத்தார் மொத்தத்துக்கு அவுட்டாரு. அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸை க்ளோஸ் பண்ணால் ஏன்னா உலகத்தின் பயன்படுத்தக்கூடிய தேவைப்படுற 20-22% ஆயில் வந்து அங்கேருந்து தான் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. போக வர 22% ரொம்ப பெருசு. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கத்தார் மொத்தத்துக்கு அவுட் ஆகும். UAE பெரிய அளவுக்கு பாதிப்பு வரும். சவுதி அரேபியாவுக்கு அந்த மற்ற சைடு இருக்குது. இப்போ செங்கடலில் சவுதிக்கு போர்ட் இருக்குது. அப்புறம் வந்து மற்ற எல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரோடு சைடில் அங்கே கொண்டு போயிட்டு செங்கடல் வழியாக போயிடலாம். அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்குது. இங்கே UAEக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. அப்படிங்கிறதுல UAE என்ன பண்ணுறான், அடுத்து நம்ம இங்கே ஏமனில் பிடிக்கலாமா அல்லது அங்கே சூடானில் பிடிக்கலாமா அப்படின்னு அங்கே எல்லாம் வந்து பணத்தெல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து வெறுமனே போர்ட் மட்டும் இல்லாமல் கோல்டு, அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, நேச்சுரல் மினரல்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் வச்சு எல்லாம் பிஸ்னஸ் தானே. அதாவது அமெரிக்கா, இஸ்ரேல், அதுக்கப்புறம் யூகே, இந்த மாதிரி என்னத்தை அது யூரோப்பியன் யூனியன் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை வந்து கொஞ்சம் கொளுத்து வளர்ந்த நண்டு வலையை விட்டு வெளியே வந்து அவங்களும் வந்து மற்ற நாட்டுக்கு அதே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதனால் இப்போ ரீஜனல் வாருங்கிறது வந்து வந்துச்சு அப்படின்னா UAE out. அதுக்காண்டி சவுதி வந்து சூப்பராக இருக்குமானா சவுதி சூப்பராக இருக்காது. ரெண்டு பேருக்குமே பேஸ் இல்லை. இவங்க ரிஃபைனரி இருக்குது, ஆயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல 4 இடத்துல வந்து இதை வந்து போட்டு முடிச்சிட்டாங்கன்னா என்ன, அப்புறம் திரும்ப எந்திரிச்சு வரைக்கும் அவங்களால முடியாதே, லேட் ஆகுமே. அதனால ரீஜனல் வாரும் வராது இது சொல்கிறது. ஆனால் இது வந்து எப்படி ரீஜனல் வார் வரும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுறதுக்கு காரணம் தெரியுமில்ல, நீ ஒழுங்காக இருங்கடா, நீங்கள் எனக்கு எதிராக ஏதாவது நீங்கள் காய் நகர்த்துற மாதிரி தெரிஞ்சு, ஏன்னா வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே பூரா வந்து ஈரானுக்கு எதிராக காய் நகர்த்துவாங்க. இந்த காய் நகர்த்துற மாதிரி தெரிஞ்சுன்னா எனக்கு வந்து ஒரு கரம் இல்லை, சுற்றி வந்து ஒரு 10 கரங்கள் இருக்குது, நான் வந்து அடிக்க ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறது ரீஜனல் வாராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்ற காரணம் என்னென்னா, அமெரிக்காலாம் எனக்கு இப்போ ஜுஜுபினா அது இதுக்கு கேவலமாக சொல்கிறது இல்லை. அமெரிக்கா அங்கேருந்து தேடி வந்து இங்கேருந்து என்னை அடிக்க முடியாது, எனக்கு பேக்கப் பண்ணுறதுக்கு என்னை அடித்தான்னா சைனா வீணாக போயிடுவாங்க இருக்க, சைனா வந்து பேக்கப் பண்ண ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு எதிராக ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரீஜனல் வார். ஏன்னா ஏமனில் வந்து அங்கே பண்ணுறாங்கல்ல, அங்கே வந்து யாருக்கா ஹவுத்திஸ் இருக்காங்க, இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டு முட்டிக்கிறதுல ஹவுத்திஸ் பாதிக்கப்படுறாங்கல்ல. அது போக சூடான் அங்கே போயிட்டு வந்து சவுதியும் பணம் கொடுக்குறான், UAE பெரிய அளவுக்கு பணம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து அங்கே இன்னொரு குரூப்புக்கு 3 குரூப் அங்கே பணம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்து அங்கே பூரா நாசமாக்குறாங்க. இத்தனைக்கும் அவ்வளோ வளமான நாடு. அப்போது இங்கே ரீஜனல் வாருக்கு நீங்கள் வழி வகுத்துறாதீங்க, ஒழுங்காக உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்திரிக்கவே முடியாது அப்படிங்க. ஏன்னா இவங்ககிட்ட ஆயுதம் கிடையாது, இவங்க இருக்கிற ஆயுதம் பூரா அமெரிக்காவுக்கு ஒரு ஆயுதம், அதை இயக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட சொந்த சேட்டலைட் கிடையாது, சவுதிக்கு சொந்த சேட்டலைட் கிடையாது. அது இருந்தால் கூட ஆப்ரேட் பண்ணுறவங்க அமெரிக்காக்காரன், இஸ்ரேலு, யூகே, மற்ற நாடுகள் தான். ஆனால் ஈரான் வந்து செல்ஃபாக எல்லாமே வச்சுருக்காங்க, சொந்த சேட்டலைட் வச்சுருக்காங்க, நிறையா சேட்டலைட். அது எத்தனை நம்பர்ஸ் எனக்கு கரெக்டாக தெரியல. இப்போ ஒரு போன வாரம் கூட ஒரு சேட்டலைட் வந்து ரஷ்யாவோட ஏவுதளத்தின அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்களுக்கு சேட்டலைட் ஃபுல்லாக வச்சுருக்காங்க, ராக்கெட் வச்சுருக்காங்க, ட்ரோன்ஸு. நம்ம உலகத்தில் கிட்டத்தட்ட நம்பர் 1 ட்ரோன் கண்ட்ரி அப்படின்ற அளவுக்கு. அதனால் ரீஜனல் வார் வரும்னு சொல்லி எச்சரிக்கப்பட்டது எப்படின்னா, ஒழுங்காரு சொல்கிறது தான், ரீஜனல் வாருக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது
இப்போ குறிப்பாக என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ அமெரிக்கா வந்து இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியது போல ஒரு காணொலி ஒன்று வெளியே வந்ததை பார்த்தோம். அமெரிக்காவோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அது ஒரு நியாயமான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியது போல காணொலிகள் வெளியே வந்துச்சு. ஈரான் வந்து அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த, சுமூக பேச்சுவார்த்தைக்கு ட்ரம்ப் இறங்கி வருவதற்கோ இல்லை அவர் ஏற்கனவே வச்ச அந்த நிபந்தனைகளை, அதாவது அணு ஆயுதங்களை நீங்கள் கைவிடணும், அந்த நிபந்தனைகளை சமரசம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது. என்னென்னா, அவங்க வந்து நாங்கள் வந்து ஐஏ ஆளை அனுப்புவோம், நீங்கள் வந்து கையை கட்டிட்டு ஓகேன்னு எல்லாத்தையும் வழிவிடணும், அந்த இது கிடையாது. என்னென்னா, நம்பர் 1 ICBM அந்த மிசைல் இருக்கு இல்லையா, பெலிஸ்டிக் மிசைல், அது எவ்வளோ தூரம் போகணும், எந்த மாதிரி டிசைன் பண்ணுங்கிறது எனக்கு உத்தரவு போடாத. அதுக்கப்புறம் அணு ஆயுதம் என்ரிச்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், தேவைப்பட்டால் தயாரிப்போம், அதை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடாது, ஓகே. ஆனால் நாங்கள் ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், அதுக்கு நான் ஒத்துக்கிறோம் அப்படின்னு வர்றாங்க. ஆனால் ஏற்கனவே ஆயுதம் தயாரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இனி வந்து இப்போ என்ரிச்மெண்ட்டில் என்ன இருக்குது, இதெல்லாம் காமிக்கணும், அதை காமிக்கணும், எத்தனை கிலோ நீங்கள் என்ரிச் பண்ண யூரோனியம் வச்சிருக்கீங்க, 400 கிலோ வச்சிருக்கா சொல்கிறாங்க. ஓகே, எவ்வளோ வச்சிருக்கீங்க, இதெல்லாம் காமிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது எம்டி டப்பா தான் இருக்குது அப்படின்னு நாங்கள் வந்து இவனுக்கும் தெரியும், அவங்க ஏற்கனவே பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியும். அப்புறம் யாருக்கு, அமெரிக்காவுக்கு தெரியும், ஈரானுக்கு தெரியும். வந்தால் கூட எம்டி டப்பாவை காமிச்சு இது வந்து பேச்சுவார்த்தை எப்படின்னா, நம்ம பேச்சுவார்த்தையில் அடம் பிடிச்சாங்கன்னா பிரச்சனை வரும், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும். அப்படின்னால நான் பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படிங்கிறது எல்லாமே அரசியல் அதாவது மேம்போக்காக சொல்கிறது தான், இது உண்மை கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் அது பேச்சுவார்த்தை நடக்கும். அதே மாதிரி பேச்சுவார்த்தையில் வந்து வெற்றி நான் வந்து சொன்னோம், ஈரான் வந்து எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட ஈரானுக்கு நமக்கு வந்து ஒரு சுமூகமான உறவு இருக்குது, இந்த மாதிரி ரீஜனில் வந்து ஈரான் எதுவும் பிரச்சனை பண்ணாது, அப்படி இல்லைன்னா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டோம் ஓகே அப்படின்னு அந்த கப்பலை திரும்பி, ஏற்கனவே கப்பல் வந்து கிட்டத்தட்ட 700 மீட்டரோ 700 சம்திங் வந்து பின்னாடி போயிருச்சு கப்பல் ஆல்ரெடி. ஆமாம், யூஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் கப்பல் வந்து ஆல்ரெடி பின்னாடி போயிருச்சு. ஆமாம், அதனால் வந்து அந்த ரீஜன் வேறு. அப்புறம் இங்கே இது 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு வந்து லைவ் ஃபயர் ட்ரில் பண்ணுன்னு சொன்னாங்க ஈரான். கேட்டால் வந்து அப்படி நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேருமே பேசி வச்சு ரெண்டு பேருமே கூட்டுக்கலவாணியே தான். என்னன்னா, என்ன நீ அடிக்காத, அடித்தா திருப்பி அடிப்பேன், இல்லை நான் எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நீ வந்து எனக்கு ஆயில் இப்படி கொடு அப்படின்னா அப்படிலாம் கொடுக்க முடியாது, அப்போ நான் வந்து அடிக்க வருவேன், நீ அடிக்கவா நான் பார்த்துக்கிறேன். இந்த சண்டை தான். இப்போ வந்து அவனால் அமெரிக்காவில் அடிக்க முடியாது, இவனால் அமெரிக்கா அடித்தாலும் தாங்க முடியாது, திருப்பி அடிப்பாங்க. அமெரிக்கா வரைக்கும் போய் அடிக்கிற அளவுக்கு இவன்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இங்கே இவங்களும் பூரா நாசமாயிருவாங்களே. அதனால் ரெண்டு பேரும் சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிற அளவுக்கு வரும், கையெழுத்தாகும், எல்லாம் நடக்கும். என்ன சுமூகமாக என்னென்னா, அமெரிக்கா வந்து இதை விட்டு வெளியே போயிருச்சுன்னு வச்சுக்கங்களேன், போயிருச்சு, ஆல்மோஸ்ட் போயிருச்சுன்னா வழக்கம் போல் வறுமையில் இருக்கிறவன், இப்போ ஈரான் வந்து வறுமையில் இருக்கிறவன், அவன் வறுமை வந்து பழகினவன், அமெரிக்கா வந்து வறுமைக்கு பழகாதவன். அந்த மக்கள் புரட்சி எக்கச்சக்கமாக நிற்குது. இதை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ட்ரம்ப்புக்கு உண்மையான என்னது அக்னி பரீட்சைங்கிறது ட்ரம்ப்புக்கு இனிமே தான் இருக்குது. அந்த அக்னி பரீட்சைக்கு அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்காகத்தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு.
நம்ம ஈரான் இஸ்ரேல் தொடங்கி ஒரு பிராந்திய போராக வெடிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்க நிலைகளில் அதோடைய தன்மை இன்னைக்கு எப்படி அது போராக வெடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. அதே போல் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு அதிகமான வரிகளை விதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து அந்த வரிகளை பின்ன அமெரிக்கா பின்வாங்க முன்னாடி இந்தியாவுடைய அடிமைப்பட்டிருக்கிற அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பார்வையை முன் வச்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்கள் நேரத்தை மிக்க நன்றி.